கோவையில் ரியம் ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் உயர்தர விளையாட்டு வளாகத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதனை முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் கோவை மாநகரில் சாய்பாபா காலனியில் முன்னணி விளையாட்டு அகாடமியாக இயங்கி வரும் ரியம் ஸ்போர்ட்ஸ் தனது புதிய உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு வளாகத்தை துடியலூரில் துவங்கியது இதனை முன்னாள் மத்திய அமைச்சரும் தற்போதைய நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ ராசா ரிப்பன் வெட்டி வைத்தார் இந்த விழாவில் ரியம் ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஸ்வாதி அகர்வால் இணை நிறுவனர் திரேதம் அகர்வால் மற்றும் எஸ் எஸ் வி எம் கல்வி நிறுவனங்களின் அரங்காவலர் மோகன்தாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த வளாகத்தில் பிகில் பால் விளையாட்டுகளுக்கான தமிழகத்தின் மிகப்பெரிய விளையாட்டு தலங்களில் ஒன்று அமெரிக்க ஓபன் போட்டி தரத்திலான தலமாக அமைக்கப்பட்டுள்ளது கிரிக்கெட் பயிற்சிக்காக ஆஸ்ட்ரோ டர்ஃப் மற்றும் காங்கிரீட் பிட்ச்கள் துல்லியமான பந்து வீச்சு இயந்திரத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன மேலும் விரைவில் ஃபிஃபா அங்கீகாரம் பெற்ற கால்பந்து மைதானம் ஃபிஃபா தரத்திலான கூடைப்பந்து தளம் மற்றும் நவீன கிரிக்கெட் பயிற்சி வசதிகள் இங்கு வரவுள்ளது இந்த மையம் ஒரு விளையாட்டு பயிற்சி அகாடமியாக செயல்படுவதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு விளையாட்டுகளின் மேல் ஆர்வமுள்ள மக்கள் இந்த தளங்களை வாடகைக்கு எடுத்து விளையாடும் வசதியையும் வழங்குகிறது அதே தேசிய அளவிலான சாம்பியன்களை கொண்ட பயிற்சியாளர் குழு மூலம் இங்கு உயர்தர பயிற்சி அளிக்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது ஒரு புது பென்ச்மார்க் செட் பண்ண நம்ம இப்போ அடுத்த கட்டுதற்கு போகிறோம் ரெவல்யூஷன் நம்ம கோயம்புத்தூர் அத்லீட்ஸோட tamil nadu or the largest cook, uh, pickleball court either. strictly international standards football high performance gaming kaga ka premium fifa approved turf provide pandra basketball athletes so safety and performance are the focus we have installed specialized fiba standard flooring cricket precision coup inge priority Character. With astro and concrete wickets and advanced stitch ball machines, we ensure we have that technical edge. <laughs> Riam sports the elite status quo karna engold the coaching panel. <laughs>